வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Praba A to Z jobs YouTube channel பக்கத்தில் வேலைவாய்ப்பு சம்மந்தமான பதிவுகளை தான் தொடர்ந்து அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நான் பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா, ஒரு மிகவும் பிரபலமான வேர்ஹவுஸில் இருக்கிற ஓப்பனிங்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய வேலைவாய்ப்பு விவரங்களை உங்களால் முழுமையாக தெரிஞ்சுக்கொள்ள முடியும். இதுபோல் டெய்லி ஜாப் அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன் வேணும்னா நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். கிளிக் பண்ணி அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த நிறுவனத்தில் நீங்கள் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கான பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 3 டைம்ஸ் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. ப்ளஸ் அக்காமடேஷன் எல்லாமே ஃப்ரீயாகவே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. உங்களுக்கான மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் 10,000 ரூபாயிலிருந்து அப் டு 30,000 வரைக்கும் உங்களுடைய சேலரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பில் யார் யாருன்னா கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் மேல் அண்டு ஃபீமேல், ஆண்கள் பெண்கள் இருபாலருமே கலந்து கொள்ளலாம். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் 10th முடித்தவங்க, 12th, ITI, diploma, BE and any degree complete பண்ணவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். இந்த நிறுவனத்தில் என்னென்ன டிபார்ட்மெண்ட்டுக்குன்னா கரண்ட்டாக எடுத்துகிட்டு இருக்காங்க பார்த்தீங்கன்னா, 3 வகையான டிபார்ட்மெண்ட்டுக்கு எடுத்துகிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா பிக்கர் அண்ட் பேக்கர், இந்த ரெண்டுமே உங்களுக்கு வேர் ஹவுஸ் உள்ளே ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா டெலிவரி பாய். இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் பொருளை கொண்டு போய் லொக்கேஷனில் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதற்கான எலக்ட்ரிக் பைக்கும் கம்பெனிஷன்லேருந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அதற்கு கம்பல்சரி உங்கள்கிட்ட லைசன்ஸ் மட்டும் கண்டிப்பாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு ஃப்ரெஷர், எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே கலந்து கொள்ளலாம். ஏஜ் லிமிட், வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து அப் டு 40 வயசுக்குள்ள இருக்கிற எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷன் அதாவது 2 இடத்துல இருக்குது சென்னையில். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா Guduvancheri, second one Red Hills. எந்த லொக்கேஷன் உங்களுக்கு நியர்பை இருக்கோ அங்கேயே நீங்கள் டேரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். டைமிங் பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஜென்ரல் ஷிஃப்ட்டில் மட்டும் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது காலையில் 9:30லேருந்து ஈவினிங் 6:30 வரைக்கும் உங்களுடைய ஒர்க்கிங் டைம் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டத்தில் இருக்கிற இந்த குவாலிஃபிகேஷன் உள்ளவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். போகிறதுக்கு முன்னாடி டிஸ்பிளே தெரிகிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு வேளை கால் பிக் பண்ணலன்னா வாட்ஸ்அப்பில் ஹாய் மெசேஜ் பண்ணுங்கள். இன்டர்வியூ ஷெட்யூல் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லான இலவச வேலைவாய்ப்பு தான். நல்ல ஒரு ஹை சேலரி, ஃபுட், அக்காமடேஷன் எல்லாமே ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்காங்க. அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் வேலை தேடிட்டு இருக்கும் நண்பர்கள் எல்லாத்துக்கும் இந்த வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உங்களுக்கு கொடுக்க வேணும்னா நம்ம Praba A to Z jobs YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் சோஷியல் மீடியாலையும் ஷேர் பண்ணுங்கள்.